Peacemakers of Christo.
உனக்கு யாரும் உதவி செய்ய முன் வரவில்லையா? தன்னந்தனியாக துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 32வது வசனத்துல, அவர்கள் வெளியே சென்றபோது சிரேன் ஊரை சேர்ந்த சீமோன் என்ற பெயருடைய ஒருவரை கண்டார்கள். இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஐயா. ராஜாதி ராஜனே, நீர் உன்னதர், பரிசுத்தர், பரிசுத்த சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, அந்நாளிலே நீர் 4000 பேருக்கு சோறு ஓட்டிற ஆண்டவரே. அப்பா, நீர் 5000 பேருக்கு சோறு ஓட்டிற ஆண்டவரே. அப்பா, திரளான மீன்களை பிடிக்க செய்திரே ஆண்டவரே. அப்பா, கோதுமை மணியை கொடுத்திரே சுவாமி. ராஜாதி ராஜாவே, உன்னோடு வந்தவர்கள் எல்லாம் சுவாமி நல்ல விருந்துகளை சாப்பிட்டார்களே ஐயா. சக்கேயு வீட்டிலே விருந்து ஆண்டவரே. அப்பா, லேவி வீட்டிலே விருந்து ஐயா. தெய்வமே, அந்த பரிசேயர் வீட்டிலே விருந்து ஐயா ஆண்டவரே. ஆனால் ஐயா, தேவனாகிய கர்த்தாவே, உன்னுடைய சிலுவை பாரத்தை கண்டு ஒருத்தன் கூட சுவாமி உதவி செய்ய வரல ஆண்டவரே. அப்பா, சாப்பிட உன்னோட வந்தாங்க, ஆனா ஆண்டவரே சாவதற்கு உன்னோடு வரல சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இன்று அதே சூழ்நிலையில் நான் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டு தத்தளித்து கொண்டு இருக்கிறேனே ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வமே, இன்னைக்கு நான் கடங்காரன், நானு ஏமாந்துட்டேன் ஆண்டவரே, நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், என் சொத்துக்களை இழந்துட்டேன், என் காசுகளை இழந்துட்டேன், நான் கடன் கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், நான் இன்வெஸ்ட் பண்ண ஏமாந்துட்டேன், என் காசு அங்க கொடுத்தேன், என் நகையை அங்க கொடுத்தேன், தெய்வமே ஏமாந்துட்டேன் என்று எத்தனையோ பேர்கள் கண்ணீர் விடுகிறார்கள் சுவாமி. ஐயோ, என் வாழ்க்கையே போச்சு ஆண்டவரே, நான் நம்புனேன், மோசம் போனேனே ஆண்டவரே. ஏசுப்பா, நான் இனிமேல் வாழ முடியுமா? இனிமேல் இதை சம்பாதிக்க முடியுமா? இனிமேல் இது எனக்கு கிடைக்குமா? இனிமேல் என் மகன் படிப்பானா? இனிமேல் என் மகனுக்கு ஆண்டவரே வாழ்க்கை கிடைக்குமா? ஓடி போன மனைவி வருவாளா ஆண்டவரே? ஓடி போன கணவன் வருவானா தெய்வமே? ஓடி போன பிள்ளைகள் வருவார்களா தெய்வமே? தெரியலையாப்பா, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. நான் அண்ணன் தனியாக அனாதைய போல கிடக்கிறேனே ஐயா. ஐயா, என் கணவன் என்ன விட்டுட்டான் ஐயா, தன்னந்தனியாக கிடக்கிறேன் ஐயா. ஐயா, என் மனைவி விட்டுட்டாளே அப்பா, நான் தன்னந்தனியாக கிடக்கிறேன் ஐயா. ஐயா, நான் விதவையா கிடக்கிறேன் ஐயா. ஐயோ தெய்வமே, வாழ்க்கை இல்லாம கிடக்கிறேன் ஐயா.
என் புள்ள என்ன விட்டுட்டு ஓடி போயிட்டானே ஐயா. ஐயா நான் அன்னைக்கு அனாதையா கிடக்கிறேன் ஐயா. வேலைன்னு ஓடிட்டான் ஐயா, வீட்டுக்காரி பின்னாடி ஓடிட்டான் ஐயா. ஐயா தெய்வமே, இன்று நான் அனாதையா கிடக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, என் அண்ணன் கைவிட்டுட்டான், என் தம்பி கைவிட்டுட்டான் ஐயா, என்னுடைய அம்மா அப்பா கைவிட்டு விட்டார்கள் ஐயா, என் அக்கா தங்கைகள் என்னை கைவிட்டுட்டார்கள் ஐயா. அந்த அண்ணன் தனியாக கிடக்கிறேன் ஐயா. ஐயா என்னோட விருந்து சாப்பிட்டாங்க ஐயா. ஆண்டவரே, நான் இவர்களுக்கு கோழிக்கறின்னு பிரியாணின்னு ஆட்டுக்கறின்னு ஆண்டவரே ஊட்டி ஊட்டி வளர்த்தேப்பா. ஆண்டவரே இன்னும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன் ஆண்டவரே. அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லையாப்பா. இன்னைக்கு நான் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன்னு, எனக்கு வயசாகி போயிடுச்சுன்னு, நான் ஏழைன்ட்டு எல்லா காசையும் இழந்துட்டேன்ட்டு என் மனைவியே என்ன திட்டுறாப்பா. ஆண்டவரே, என் மனைவி என்னை கோவிச்சு கொண்டிருக்கிறாள் ஐயா. ஐயா தெய்வமே, இந்த காசு யாரப்பா கொடுத்தது? நீர்தானே ஆண்டவரே கொடுத்திரே ஐயா, நீர்தானே அப்பா எடுத்துக்கொண்டிரே ஐயா ஆண்டவரே. ஆனால் இன்று பழி என் மேலே ஐயா. ஆண்டவரே, பாவப்பட்ட காசு ஆண்டவரே காத்தோட போகும் என்பதை அறியாமல் போய்விட்டேன் ஐயா. அது பாவத்தின் நிமித்தமே வந்த காசு ஆண்டவரே, அதனால காத்தோட போச்சே சுவாமி. அதற்காக இன்று என் மனைவியை நான் திட்டுறேன், என் கணவனை நான் திட்டுறேன் ஆண்டவரே, என் பிள்ளைங்களை நான் திட்டுறேன், என் பெற்றோர்களை திட்டுறேனே சுவாமி. தெய்வமே, என் குடும்பத்துல நிம்மதியே இல்லப்பா. சண்டை ஆண்டவரே, தினமும் சண்டை ஆண்டவரே, தினமும் அடிசடை சண்டை ஆண்டவரே. ஐயோ, இந்த வீட்டுல வாழ்றதுக்கு பதிலா தூக்கு மாட்டிட்டு செத்து போலாம் போல திக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியாவேன்? இந்த கோர்ட்டு கேஸ்ல இருந்து நான் எப்படி வெளியாவேன்? இந்த காரியம் எனக்கு நடக்குமா நடக்காதா? ஐயோ, என் தொழில் வளருமா வளராதா? தன்னந்தனியாக நிக்கிறேன் ஐயா. ஐடியா எதுவுமே வர மாட்டேங்குது ஐயா. முட்டாளா கிடக்கிறேன் ஐயா. காசு இல்லாம இருக்கிறேன் ஐயா. தொழில் தொடங்கலான்னு நினைக்கிறேன், காசு இல்லையே ஆண்டவரே. தன்னந்தனியாக நிக்கிறேன் ஐயா ஆண்டவரே. அதே போல அன்று நாளிலே அந்த சிலுவையை உன்னால தூக்க முடியாமல் நின்ற பொழுது சிரேன் ஊரானாகிய சீமோன் வந்தான் ஐயா, உதவி செய்த வந்தான் ஐயா, உன்னை தாங்கிக் கொள்ள வந்தான் ஐயா, உன் சிலுவையை சுமக்க வந்தான் ஐயா. அதே போல இன்று எனக்கு நீர் வருவீரா சுவாமி? என்னால இந்த சிலுவையை சுமக்க முடியலப்பா. என் மனைவி சிலுவையை சுமக்க முடியல, என் கணவன் சுமையை சுமக்க முடியல, என் கடன் சுமையை சுமக்க முடியல, என் பிள்ளைங்க சுமையை சுமக்க முடியல, என்னுடைய வருமான சுமையை சுமக்க முடியல, என்னுடைய பண பிரச்சனை சுமையை சுமக்க முடியல, என் நோயின் பிரச்சனையை சுமக்க முடியல, என் குழந்தை இல்லா பிரச்சனையை சுமக்க முடியல, என் மனைவி என்னை விட்டுட்டு போனதை சுமக்க முடியல, என் கணவன் ஆண்டவரை என்னை மறுதளித்ததை சுமக்க முடியல, என் பிள்ளைகள் என்னை விட்டு போவதை என்னால சுமக்க முடியல, என் பிள்ளைகள் எனக்கு அடங்காமல் இருப்பதை என்னால சுமக்க முடியல. ஆண்டவரே, நீர் வருவீராப்பா இயேசுவே.
சிமோன் வந்ததை போல நீங்க வாங்க ஆண்டவரே. ஐயோ நான் செத்து போயிடுவேனே போல ஆண்டவரே, நீங்க வாங்கப்பா, எனக்கு வாழ்க்கை கொடுக்க வாங்க, என்னை வாழ வைக்க வாங்க, என்னோடு ஜீவிக்க வாங்க, எனக்கு தைரியமா வாங்க, எனக்கு பலனா வாங்க, என் தெய்வனாக வாங்க, என் அப்பாவா வாங்க. அப்பா தெய்வமே, இந்த பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்று முன்னதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க. அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.